தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். நில பிரச்சனைகள். இப்போ ஒரு பூமி வாங்குறோங்க, அந்த பூமி வாங்கும்போது வாங்கினப்ப இருந்து பிரச்சனையாக இருக்குது. ஒரு பூமி இருக்குதுங்க, விற்கவே முடியலைங்க அப்படின்னும் போது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி எனக்கு நல்லபடியாக விற்கணுங்க, எந்த பிரச்சனையும் வில்லங்களும் வரக்கூடாது அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் இரவு 8லேருந்து நைட்டு 12, 12:30 வரைக்குமே சீர்காழியில் இருக்கக்கூடிய சட்டநாதருக்கு பூஜைகள் நடக்குங்க. அங்கே பாலோ பன்னீரோ அந்த வாங்கி கொடுத்தா அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. இல்லை தேய்பிறை அஷ்டமியிலும் பூஜை பண்ணுவாங்க. அது இரவில் ஆரம்பித்து 12 மணி வரைக்கும் பூஜை நடக்கிற ஒரு கோயிலுங்க அது. அது நமக்கு வந்து சொத்து பிரச்சனைகள், சட்ட ரீதியாக இருக்கிற வில்லங்கங்கள், சொத்து பிரச்சனைகள், ஒரு பூமி விற்காமல் இருக்குதுங்க, வீடு விற்காமல் இருக்குது, ஒரு தொல்லையாகவே இருக்குது, வராங்க பார்த்து போட்டு போகிறாங்க, எந்த காரியமும் ஆகிறது இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறவங்களாம் இந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய சட்டநாதரை வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு அந்த கோயிலில் பூஜையில் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த சொத்து விற்கிற ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதனால் உங்களுக்கு முழு தோஷ நிவர்த்திகள் ஆகப்பட்டதும் உங்களுக்கு விலக்கி கொடுக்குங்க. இல்லைன்னா பழனி முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யுங்க. ஸோ அந்த சொத்து சீக்கிரமே விற்கிற வாய்ப்புகளும் சொத்து அடைய நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன்னா செவ்வாயினுடைய ஸ்தலங்கள் அதிகம், அதாவது செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகமாக ஸ்ப்ரெட்டாக இருக்கிற ஒரு மலை அப்படின்னா பழனி மலை தாங்க. அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள்லாம் அந்த முருகனை வழிபாடு செய்யும் போது சொத்து பிரச்சனைகள் ஆகப்பட்டது விலகும். ஸோ ஒரு வண்டி வாகன பாதிப்புகள் ஆகப்பட்டது விலகும். இது வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேச ராசி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பழனி முருகனை வழிபாடு பண்ண அவருடைய வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றங்கள் கொடுக்கும். மேசம், விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த போகிற அமைப்புகளை பெற்றவங்க, சிம்மம், இந்த மாதிரி அமைப்புகளுடையவங்களுக்கு வழிபாடுகளுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.